Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையில் காஃபிக்கு பதிலாக இன்ஸ்டெட் ஆஃப் இந்த வாட்டர் குடித்தா ரொம்ப நல்லது. ஸோ அதை மாற்றி மாற்றி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வந்து ரொம்பவே உங்கள் healthy, at the same time பார்த்தீங்கன்னா வந்து பேபியும் சீக்கிரம் தரிக்கும். என்னென்ன வாட்டர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெந்தய வாட்டர். ஸோ இப்போது ரெயின் டேஸாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ வெந்தயன்றது ஒரு கோல்டுக்கான ஒரு பொருள் தான், அதனால் கோல்டாகும். ஆனாலும் சில பேருக்கு ரொம்ப பாடி ஹீட்டு குறையவே குறையாது. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்துருப்பாங்க, எல்லா சிரப்பு எல்லா டேப்லெட் எல்லாமே வந்து எடுத்து பார்த்துருப்பாங்க, ஆனாலும் பேபி நிற்காது. பார்த்தா சூடாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து கூல் பாடியாக இருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஹீட் பாடியாக இருக்கலாம். மேபி வந்து அவங்க வந்து ட்ராவல் ஒர்க்கு, ஸோ பைக்லேயே ட்ராவல் பண்ணுற ஒர்க்கு, லாங் ட்ராவல் டெய்லியும் வந்து பண்ணி ஆஃபீஸ் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஹீட்டு சைடு வந்து ஹீட் ட்ரீட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பாடி ஹீட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பாடி ஹீட் ஆகிறப்ப வந்து என்ன ரீசன்னே தெரியாமல் வந்து பேபி நிற்காமல் போகும். அதுக்கு தான் வந்து வெந்தய வாட்டர் குடிங்கன்னு சொல்கிறது. ஸோ வெந்தய வாட்டர் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூனை எடுத்து அப்படியே ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். அது ஆஃப் கிளாஸாக சுண்டணும். ஸோ ரெண்டு கிளாஸ் போட்டால் ஒரு கிளாஸாக சுண்டணும், ஒரு கிளாஸ் போட்டால் ஆஃப் கிளாஸாக சுண்டணும். அந்த தண்ணியை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுவாங்க. ஸோ ஒரு அரை அரை கிளாஸ் ரெண்டு பேரும் குடித்தாலே போதும். ஸோ இது வந்து டெய்லியும் குடிக்கணுமானா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கலாம். ரொம்ப ஹீட் பாடி அப்படின்னா வந்து டெய்லியும் நீங்கள் குடிக்கலாம். ஸோ இதை வந்து உங்களோட பாடி ஹீட்டை பொறுத்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா என்ன ரீசன்னே தெரியாமல் வந்து பேபி நிற்காமல் இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கு அந்த மாதமே டக்குன்னு பேபி நின்றும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அட் the same time பார்த்தீங்கன்னா வந்து தைராய்டு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா வர கொத்தமல்லி வாட்டர் குடிக்கலாம். ஸோ வர கொத்தமல்லின்றது மல்லிமாங்கல்ல கொத்தமல்லி. ஸோ அந்த கொத்தமல்லியை ஜஸ்ட்டு வந்து லைட்டாக இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். ஸோ இது வந்து தைராய்டுக்கு வந்து டேப்லெட் சாப்பிட்றதுக்கும் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ டேப்லெட் சாப்பிட்டு ஆஃப் அன் ஹவர் கழிச்சும் எடுத்துக்கலாம், இல்லை எதுனாலும் ஆஃப் அன் ஹவர் கேப் வேணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளமும் வந்து ஈஸியாக சரியாயிடும். அதே போல் வந்து கிராம்பு கிராம்பு தண்ணின்றது வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் சரியாக நடக்கலை, எக்கு வந்து கரெக்டாக ரெப்சர் ஆகலை அப்படின்னா கிராம்பு தண்ணி. ஸோ நம்ம வீட்டில் உள்ள இந்த பொருளை வச்சே நம்மளுக்கான உடம்புல உள்ள ப்ராப்ளத்தை சரி பண்ணலான்றப்ப இது எவ்வளோ பெரிய ஒரு அமேசிங்கான ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக தேடி ஓடுறதுக்கு வீட்டில் இருக்க ஒரு நாலஞ்சு பொருளை வச்சு உங்கள் பாடியை வந்து ஹெல்த்தியாக நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து மெயினாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். ஸோ நம் இதை குடித்தா கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகிடுன்ற நம்பிக்கை வேணும். ரெண்டாவது, இது வந்து எளிமையாக கிடைக்கிற பொருள், ஸோ நம்மளுக்கு வந்து எஃபெக்ட் இருக்காது அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ டேப்லெட்ஸ்லாம் எப்படி வருது? எல்லாமே இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் எல்லாம் கலந்து தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதை டேப்லெட்டாக ஆகி அதுக்கு ஒரு காசு கொடுத்து நம்ம வந்து டாக்டர் கன்சல்டேஷனோடு வாங்கி சாப்பிட்றதுனால ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உருவாகுது. இதை சாப்பிட்டா கன்ஃபார்ம் ஆகிடணும், அந்த நம்பிக்கை தான் பேபியாகவும் மாறுது. ஸோ அதே நம்பிக்கையை உங்கள் வீட்டில் உள்ள எளிமையான பொருள் மேலே வைங்க, கண்டிப்பாக இதுவும் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ எல்லாமே நம்ம நினைக்கிறதா நினைக்கிறதா நடக்கும். ஸோ என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே நீங்கள் சொன்னீங்கக்கா உடனே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, என்கிட்ட பேசினாலே ஒரு லக்கி அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ரீசன்னால தான் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுதுன்றது நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வீடியோஸ் போடுறது தான் வந்து பர்சனலாகவும் சஜஷன் பண்ணுறேன். ஸோ வீடியோஸை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இருந்தாலும் அவங்களுக்கு என்கிட்ட பேசுகிறப்போ ஒரு சாட்டிஸ்ஃபைடு. ஸோ சாட்டிஸ்ஃபைடுன்றப்போ வந்து ஒரு மனசு ஒரு திருப்தி, கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகுன்ற எண்ணங்கள். ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து பேபியாக மாறுதுங்க. இதுதான் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்றதை சொல்ல வரேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்தது என்ன டாப்பிக்கில் வீடியோ போடணுன்றது சொல்லுங்கள், நான் அடுத்த டாப்பிக்கில் வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளைவும் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன்.